VANAKKAM. நாகரிக கோமாளிகள் யார் கேளுங்கள். சமீப காலமாக நாளிதழ்களில் அதிகமாக இடம் பிடிப்பது பாலியல் குற்ற செய்திகள் தான். கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் வட மாநிலங்களிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருகின்றன. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்க கடுமையான சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டும் குற்றங்கள் குறையவில்லை, மாறாக அதிகரித்து தான் வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் இணையதளத்தில் சரளமாக புழுங்கும் ஆபாச படங்கள், மேலும் ரீல்ஸ் என்ற போர்வையில் இணையத்தில் வந்து விழும் ஆபாச வீடியோக்கள். செல்போனை அனைத்து வயதினரும் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் மாணவர்கள், மாணவிகள் முகநூலில் நுழைந்தது உடனே இந்த ஆபாச வீடியோக்கள் தவிர்க்க முடியாமல் ஆகிவிடுகிறது. பாலியல் குற்றங்கள் அதி அதிகம் பாதிக்கப்படுகிறது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். பாலியல் குற்றங்களில் வயது வித்தியாசமின்றி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை வழி தவறி செல்லும் அவலம் அரங்கேறி வருகிறது. ஆழ்மனதில் வன்மத்தை தூண்டும் வகையில் இணையதள வீடியோக்கள் மற்றும் விவாதங்கள் அமைந்து விடுகின்றன. இதனால் உறவு முறையே சீரழிந்து விட்டது. ஆண் பெண் நண்பர்களாக பழகுவது என்பது சாத்தியமில்லை என்ற நிலைக்கு வன்மத்தை இந்த வீடியோக்கள் வளர்க்கின்றன. ஏ சான்றிதழ் பெற்ற திரைப்படங்களை ஒரு சிலர் தேடிச் சென்றுதான் பார்த்து வந்தனர். அதற்கே நுழைந்து அனைவரையும் கெடுக்கும் இணையதள வீடியோக்களும் சென்சாரே கிடையாது. வருங்கால சந்ததியினர் மீது அக்கறை கொண்டு இந்த சீர்கேட்டை மிக அவசரமாக அணுகி தீர்வு காண வேண்டிய நிலையில் இருக்கிறோம். மாணவர்கள், மாணவிகள் இளமையில் வழி தவறி தங்கள் எதிர்காலத்தை வீணடித்துக் கொள்ளும் வக்கிர விஷயங்களை இணையதளத்தில் சென்சார் செய்யும் நடைமுறையை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும். கல்வி நிறுவனங்களில் பாடம் சொல்லித்தர வேண்டிய ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு மது ஊற்றி கொடுத்து சீரழிப்பது போன்ற சம்பவங்கள் பின்னணியே முகநூல், ரீல்ஸ் போன்றவற்றில் வரும் ஆபாச வீடியோக்கள் தான். தமிழக அரசும் பள்ளி நிர்வாகிகளும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொழில்நுட்பம் வளர்ந்த தனிமனித ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டது. தொழில்நுட்பத்தினால் அதிகம் பயன்பெறுகிறோம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கே தெரியாமல் சமூக சீரழிவை ஏற்படுத்தி வருவதை கவனிக்காமல் அலட்சியப்படுத்தினால்.